சார், முதல்வர் வேட்பாளரா வந்து திரு எடப்பாடி பழனிசாமி தவிர வேற யாரு வேணா நாங்க இருந்தா ஏத்துக்கிறோம்னு சொல்லி TTV அவர்கள் வந்து ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் தெரிவிச்சிட்டு இருக்காரு.
அதுதானே நான் சொல்கிறேனுங்களேன். நான் அவரெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு கருத்து கேட்காதீங்க, என்னுடைய கருத்தை மட்டும் கேளுங்கள். எல்லாம் ஒருங்கிணைவாக நான் நினைக்கிறேன். சில டிஸ்கஸ் பண்ணலாம். பிரிந்தவர் ஒன்று கூடுவது இல்லையா? இப்போ ஒரு வீட்டில் அடிதடி நடத்தி சண்டை போட்டு அவங்களும் ஒட்டுக்கு சேர்றது இல்லையா? இது ஒவ்வொருடைய கருத்துக்கள். அந்த கருத்துக்கள் நீங்கள் இப்போ கேட்கக்கூடாது.
சார், நீங்க 4 ஆண்டுகள் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறீங்க.
தேவர் ஜெயந்தி விழால
தற்பொழுது இந்த பள்ளி கல்வித்துறை சம்பந்தமா நீங்க ஒரு குறை கூட சொல்ல, ஒரு பதிவு கூட இது பண்ணல அப்படின்னு உங்க கட்சிக்காரர்களே குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை, பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்தவரையிலும் என்னென்ன பேசியிருக்கிறேன் என்பது சட்டமன்ற பதிவேட்டில் இருக்கிறது. இன்றைக்கு கூட மகேஷ் அவர்கள் ஒரு புக்கை வெளியிடுகிற போது சொன்னார், உயர்கல்வியிலே பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாக மாணவர் படித்ததன் காரணமாக 74% உயர்ந்திருக்கிறது என்று சொன்னார். நான் அப்போதே எழுந்து நின்று சொன்னேன், திருப்பி போட்டு விட்டீர்கள், 47% தான் தமிழ்நாட்டிலே உயர்கல்வியிலே இருக்கிறது, 74 திருப்பி போட்டு 47 இருந்ததை 74 மாற்றிவிட்டேன் என்று கிண்டலாக சொன்னேன். இதுக்கு மேலே சொல்ல முடியாது. நீங்கள் வந்து மற்ற நாட்டை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசும் பழக்கம் எனக்கு இல்லை.
சார்,
தேவர் ஜெயந்தி விழால கட்சியிலேருந்து நீக்கினா என்ன பண்ணுவீங்கன்றதுக்கு சந்தோஷம்னு சொன்னீங்க.
2 நிமிஷம் ஒரு இல்லை இல்லை, அதுக்கு இல்லைங்க.
ஆனா இங்க
அன்னைக்கு சும்மா ஒரு செகண்ட் சொன்னதெல்லாம் வச்சுட்டு கேட்டுருக்கூடாது. நீங்கள் தயவு செஞ்சு, நீங்கள் நல்லா கேட்பேன்னு எனக்கு தெரியும், தயவு செஞ்சு இருங்க, நான் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு மனம் வேதனை அடைகிறேன். கேட்டாங்களே 5-6 பேர் வந்து சும்மா வர வர கேட்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, அவங்க ரெண்டு போட்டான்னு அதை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன். இது போன்ற நிகழ்வு என்பது என் வாழ்வில் இது போன்ற நிகழ்வு ஏற்பட்டிருப்பது என்பது என்னால் வேதனை அளித்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு பிறகு இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்று சொன்னேன். அதெல்லாம் கேளுங்களேன்.
உங்க கூட இருந்த முன்னாள் அமைச்சர்.